Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம்.
ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/7/2025 வியாழக்கிழமை பிறக்குது.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். என்னதான் குரு உங்களுடைய ராசியை பார்த்தாலும், உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்று இருந்தாலும், உங்களுக்கு ராகுவும் 5ஆம் இடத்துல இருந்தாலும், 11ஆம் இடத்துல கேது, எல்லா கிரகங்களும் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால சற்று மனக்குழப்பங்கள், சிறு சிறு விஷயங்களில் பயம், எடுக்கிற காரியம் நடக்குமா நடக்காதா இப்படின்ற ஒரு எண்ணம், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன் வருது அப்படின்னா, இவ்வளவு நாளாக அடிபட்டத்தினுடைய கஷ்டங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை தொட்டுட்டோம்னா அதில் பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயம். இந்த மாதம் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி வெற்றி வெற்றி. ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, 26/7/2025 அன்னைக்கு, அதாவது 17ஆம் தேதி இந்த மாதம் பிறகுது, ஆடி மாதம் 26ஆம் தேதி 10 நாளில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் போயிடுறார். பொதுவாகவே ராசிநாதன் 1, 5, 9 இருந்தால் அது ஒரு பெரிய கொடுப்பனை, மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். 1, 5, 9 அதிபதிகள் நல்லபடியாக இருந்தாலே மகாலட்சுமி யோகம்னு சொல்கிறது. இதன் மூலியமாக எடுத்த காரியங்கள் நிச்சயமாக ஜெயம் வரும். எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கார். ஏற்கனவே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருப்பீங்க. ஏன்னா 9ல் குரு இருக்கிறது ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லக்கூடியது ஜோதிட பழமொழி. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான வெற்றிகளும் வெளியில் போய் இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக வரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. ஏன்னா ராசிநாதனும் 9ல் இருக்கார், 6ஆம் அதிபதியும் 9ல் இருக்கார், 9ஆம் அதிபதியும் 9ல் இருக்கார். அதனால் 9ஆம் இடம் ரொம்பவுமே வலுத்து போகிறது. உங்களுடைய பெயர், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே ஏறக்கூடிய காலகட்டம். கவலைப்பட தேவையில்லை. தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 9ஆம் இடத்துலையே 3 கிரகங்கள் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு செவ்வாய், அதாவது ராசிக்கு தனஸ்தான அதிபதி 2, 7க்கு உண்டான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இந்த ரெண்டு கிரகங்களும் என்ன மாறுதல்களையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ துலாம் அப்படின்னாலே தராசு, நியாயம் வழங்கக்கூடிய இடம் அப்படின்றது துலாம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, கர்மக்காரனான சனி பகவானுக்கு உச்சம் கொடுத்த வீடு அப்படின்றது துலாம். எப்படி தராசுல முள் இருக்கோ அதே மாதிரி இருக்கக்கூடியவங்க துலாம். சத்தியத்துக்கு, தர்மத்துக்கு, விசுவாசத்துக்கு, உண்மைக்கு கட்டுப்பட்டவங்க. அதே போல் எடுத்த வேலையை முடிக்கக்கூடியவங்க. அப்படி அதி அற்புதமான பலன்களை கொண்ட அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனான சுக்கிரன் கொஞ்ச நாளைக்கு, அதாவது 17லேருந்து 26, ஒரு 9 நாள்லேருந்து 10 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் எங்கே வராரு அப்படின்னாக்க 9ஆம் இடத்துக்கு வரார். அப்போ அந்த 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அங்கே பிரகஸ்பதியான தனக்காரனான குருவும் தேவகுருவும் அசுரகுருவும் அந்த இடத்து ஓனரான புதனும் இருக்கிறாங்க. உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அதி அற்புதமான மாதம். நீங்கள் எதை தொடுறீங்களோ, எந்த துறையில் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஐஐடி போகணும்னு நினைக்கக்கூடியவங்க, ஜேஇ போகணும்னு நினைக்கக்கூடியவங்க, மெடிக்கல் போகணும்னு நினைக்கக்கூடியவங்க, படிப்பிற்காக உயர்கல்விக்காக வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளி மாநிலங்களில் போய் முயற்சி பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாம். ராசிக்கு 5ல ராகுவும் சனியும் இருக்கிறாரு. அப்ப வெளிநாட்டில் இருந்து வேலைக்காக போனவங்க, அங்க விசாவுக்காக, அங்க பிஆருக்காக, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஸுக்காக, அங்க கிரீன் கார்டுக்காக முயற்சி பண்ணக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொன்னாக்க, ராசிநாதனான சுக்கிரன் 9ல இருக்காரு. அந்த ராசிநாதனை பிரகஸ்பதியான தனக்காரகனான புத்திரக்காரகனான குருவின் பார்வை உங்க ராசிக்கு படுது. ராசிக்கு எப்ப பிரகஸ்பதியோட பார்வை படுதோ அப்ப வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்காங்க. அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க. நம்ம அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காசானாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு அரசு தொடர்புடைய வேலைகளுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க. மத்திய அரசு வேலை அப்படின்னா யூபிஎஸ்சி, மாநில அரசு வேலை அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி. இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் மத்திய அரசு வேலைக்கோ மாநில அரசு வேலைக்கோ அல்லது அரசு பதவியில பெரிய உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடியது.
அதுக்கு அடுத்தது களத்தில் நின்று போராளிகளாக இருக்கக்கூடிய இராணுவ தொடர்புடைய, பிஎஸ்எஃப் தொடர்புடைய, சிஆர்பிஎஃப் தொடர்புடைய எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராசிக்கு 11ல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. இந்த செவ்வாயும் கேதுவும் சனியுடைய பார்வையில் இருக்கிறாங்க. அதனால இந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் லாபத்துல குறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மன திருப்தியோடு இருந்தோம் அப்படின்னாக்க, ஏன்னு கேட்டீங்கன்னாக்க அந்த 11ஆம் அதிபதி அவருடைய வீட்டுக்கு 12ல போய் இருக்காரு. அது சந்திரனோட வீட்டில் பகைப்பட்டு இருக்கிறதுனால ஒரு சில அரசு தொடர்புடையதுல சில லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசுக்கு எதிராக நம்ம கேஸ் போட்டிருந்தோம்னா அதில் சற்று பின்னடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த ஆடி மாசத்துல ஏதாவது வாய்தா வந்தால் அதை தவிர்த்துட்டு ஆவணி மாசத்துல போனீங்க அப்படின்னாக்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, ராகு பகவான் இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடுக்கு கடந்த காலகட்டங்களில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தடையும் தாமதமும் விலகிட்டு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பிரகஸ்பதியான குரு 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையினால பார்க்கறதுனால பதவி உயர்வு கிடைக்காத அத்தனை துலா ராசிக்காரர்கள், சாமி நானும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு உண்டான ரெகக்னைஸ் அப்படின்றது பதவி உயர்வு, எனக்கு உண்டான அடுத்த ரெகக்னைஸ் பண வரவு, இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் துளாராசியை சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக திருமணமாகி தடையும் தாமதமும் ஆகி திருமணமாகி ஒரு வழியாக திருமணம் நடந்துச்சு சாமி, ஆனால் வம்சம் விருத்தி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு புத்திரக்காரனான குரு 9ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அவருடைய 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 5ஆம் அதிபதியும் கூட ராகுக்கும் செலுத்தும் பொழுது கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அற்புதமான மாசம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அது என்ன நாட்கள் அப்படின்னா சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரமாக வருது சந்திராசிரம தினங்கள். அப்படியேற்பட்ட 17வது நட்சத்திரம் என்னைக்கு வருது, அது என்னென்ன காரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும், ஒரு சில துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு சில நல்ல பலன்கள் கிடைக்கிறது காலதாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த காலதாமதமானதை எப்படி சரணாகதி அடையணும், எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றத பற்றியும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா.
இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னது ஐயா வந்து 17வது நட்சத்திரத்திலிருந்துன்னு சொன்னாங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரிஷபராசி. அப்போ அந்த ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் வர்ற அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அப்போ அந்த ரிஷபராசியினுடைய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்க்குற போது கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4, ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் 1, 2 பாதங்களும் இது வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்தினுடைய ராசியினுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வரும் பொழுது உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறும். அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம், அந்த 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசி 6ஆம் இடம். அப்போ 8 6 அமையுது. 8 6 அமையிற போது அந்த 8ல் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து உங்களுக்கு மதிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த மதிகாரகன் செயல் இழந்து போகிறார். அப்போ செயல் இழந்து போகிற மதினா அறிவு. அப்போ உங்களுடைய செயல் திறமையே அறிவு இழந்து போகிறது. அப்போ நம்ம வந்து அந்த அறிவு இழந்து இருக்கிற நேரத்தில் செய்யக்கூடிய செயல்பாடுகள் வந்து நாளைக்கு தீமையாக மாறக்கூடிய செயல்பாடுகளாகும். அதனால தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னத்தை தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டால், புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் யாத்திரைகள் எதுவும் செய்ய வேண்டாம், பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அந்த மாதிரி உங்களுக்கு அமைப்பு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா கூட மிக மிக சிறந்தது அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறத தான் நாங்கள் வலியுறுத்தி சொல்லுவோம். அப்போ இந்த நாட்களில் வந்து இதெல்லாம் தவிர்த்திருக்குங்க. அது எந்த நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது இந்த துலா ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 20/8/2025 ஞாயிற்றுக்கிழமை, 21/7/2025 திங்கட்கிழமை, 22/7/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 8:27 வரைக்கும் இந்த 2.25 நாட்கள் இருக்கிறது. இந்த 2.25 நாட்களும் இதுகளையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. மேலும் வந்து இந்த மாதம் ஆடி மாதமாக இருக்கிறதுனால ஆடி மாதத்தில் வந்து பெண் தெய்வங்களுக்கு வந்து உகந்த மாதம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெண் தெய்வங்களுக்கு வந்து முன்னோர்கள் சொல்லிட்டு போனபடி பெண் தெய்வங்களை செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைகளையும் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற பெண் தெய்வ கோயில்களுக்கு சென்று செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் இந்த ஆடி மாதம் முழுவதும் போய் வணங்கிட்டு வர்றது வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து இந்த இப்போ நாங்கள் சொல்கிறது அனைத்தும் வந்து இந்த மாதத்தில் கிரக சஞ்சாரத்தை வந்து அதன் மூலமாக தான் சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த கிரக சஞ்சாரங்கள் அப்படிங்கிறத வச்சு சொல்கிறது வந்து எல்லாருக்கும் சரியாக வந்துருங்கிறத சொல்ல முடியாது. பொதுவாகவே ஒரு 30%லேருந்து 40% தான் சரியாக வரும். ஆக உங்களுடைய ஜாதகம்தான் உண்மையானது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் மாறுபடலாம், தசாநாதன் மாறுபடலாம், புத்திநாதன் மாறுபடலாம், அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் வந்து செயல் இழக்கலாம். இது மாதிரி இருக்கிற போது உங்களுடைய ஜாதகத்தை, அதாவது கஷ்டப்படுறோம், கஷ்டமாக இருக்கே அப்படின்லாம் நினைக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கஷ்டங்கள் எவ்வளவு காலம் வரைக்கும் இருக்கிறது, அதுக்கு என்ன வழிமுறைகள் செய்தால் அதனுடைய நற்பலனாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோதிடர்களை அணுகி கேளுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற நபர்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிறங்க. அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அது பிரகாரம் நடந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் தீமை நடக்கிறதா இருந்தால் கூட அவங்க சொல்கிற வழிமுறையை கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த தீமைகள் வந்து கண்டிப்பாக குறையும். அதாவது தலைக்கு வர்றது வினை வந்து தலைப்பாகோட போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி வழிபட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறத கேட்டு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக தலைக்கு வர்ற ஆபத்து தலைப்பாகத்தோடு முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் அமையும். அப்போ அதுகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறோங்க. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யுங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது துலா ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். சுக்கிரன் 9ஆம் இடத்தில் வந்த உடனிலிருந்து உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். 9ஆம் இடம் வலுத்து போகிறது, அதனால் மகாலட்சுமி யோகம் உண்டு. அதை தவிர வந்து உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூக்கம் சற்று கலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வந்து மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்க பணி, அரசாங்கத்தை சார்ந்த பணிகள்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் வந்து பார்த்தீர்களேயானால் சின்ன திரை, பெரிய திரை, அதை தவிர வந்து பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, பாட்டு, இசை, இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பால் துறை, அதை தவிர வந்து நூல் துறை, இதிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த சர்ஜன்ஸு, மெடிக்கல் சர்ஜன்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது முகம் இந்த இதுவெல்லாம் செய்யக்கூடிய, அதாவது ஃபேஷியல் இதுவெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக. அழகு கலை, அழகு நிபுணத்துவம் படைத்த இந்த மருத்துவம் செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தீங்களேனால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை அமையும். தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் எல்லா விதமான ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையுது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.